போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
இது மலைக்கோட்டையா அல்லது தமிழ் கோட்டையா என்று நாங்கள் யோசிக்கும் அளவுக்கு தங்கள் கை தட்டல்களால் மிக அழகாக ரசித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழால் வணங்கி அனைவருக்கும் வணிகர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன்.
ஆ அருமை அருமை அருமை.
நடுவர்களே, எதிர்காலத்தை நினைச்சி நாங்கள் சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு அவங்க 3 பேர் பேசுறதும், முறுக்க சவுண்டு வராமல் சாப்பிடுவேன் அப்படின்றதும், பப்ஸை சிந்தாம திம்பேன் அப்படின்றதும் ஒன்று. இது மூணுத்துக்கும் வாய்ப்பே கிடையாது.
நீங்க வேலை பார்க்குற கோர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பேக்கரி ஏதாவது இருக்கா?
நான் எங்கள் ஊர் கோர்ட்டில் கேண்டீனில் தான் உட்காந்துருப்பேன். அதில் வேற அத்விகா, பல்லு இருக்கவன் பக்கோடா சாப்பிட்றான், உங்களுக்கு என்ன இது? எனக்கு பல்லு இருக்கு, ஆனால் பக்கோடா கிடைக்கலையன்றதே எனக்கு வருத்தமாக இருக்கு.
கவலைப்படாத தம்பி, உங்க மனசுக்கு தெரிஞ்ச மாதிரி,
பிடிச்ச மாதிரி
உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வரண அமையும்.
அவரை நம்பி தான் நான் வந்திருக்கேனே.
ஐயா இருக்கார்.
பீஸாவும் எங்கள் வாழ்க்கையும் ஒன்று.
இப்ப கேன்டீன்ல இருந்து ரெஸ்டாரண்ட் போயிருக்க.
நீங்கள் இந்த பீஸாவை யோசிச்சு பாருங்க. பீஸா ஆர்டர் பண்ணால் ஸ்கொயர் ஷேப் பாக்ஸில் வருது, திறந்து பார்த்தா ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது, எடுத்து சாப்பிட்டா ட்ரையாங்கிளாக இருக்குது.
ஆமா,
ஒரு பீஸாலே எவ்வளோ குழப்பம். அது போல தான் எங்கள் வாழ்க்கை வட்டமா கட்டமான்னு தெரில, ஆனால் மட்டமாக போயிடுமோன்னு பயமாக இருக்குது.
சதுரமா வருது, வட்டமா இருக்கு, முக்கோணமா எடுத்து சாப்பிட்றேன்.
ஆமாம், முக்கோணமாக சாப்பிட்றோம். ஆமாம்,
இப்ப இவ்வளவு கவலைப்படுற, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாப்பிட்றா, அதுக்கேண்டா இவ்வளவு பார்த்துக்கிற?
சும்மா சொல்லுவாங்க நான் அவங்க பேசுகிற மாதிரி.
அதானே.
வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கான், ஸ்கூல் காலேஜில் நல்லா படிச்சிரு, ஸ்கூல் காலேஜ் படித்து முடிச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம்னு போய் சொல்லுவாங்க. நம்பாதீங்க.
ஐயோ,
அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் பிரச்சனையே ஆரம்பிக்குது. வேலை, வேலைக்கு அப்புறம் வீடு, வீடுக்கு அப்புறம் காரு, அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் புள்ளக்குட்டி, புள்ளக்குட்டி வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் ஃபீஸு, அப்புறம் ஸ்கூல் ஃபீஸு, இதெல்லாம் நினச்சி பார்த்தா ஒரு நிமிஷம் தலை கிருகிருகிருன்னு சுற்றுது. சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு எங்களை ஃபீல் பண்ண வைக்குது.
ஓ, எப்படி நீ வளர்ந்து, நீ கல்யாணம் பண்ணி, நீ வீடு வாங்கி, நீ சம்பாதிச்சு, நீ குழந்தையை பெக்கிறதுக்கு முடியலன்னா சிஸ்டம் சரியில்லைன்றுவ.
சரியில்லை.
இப்படி ஒரு சிஸ்டத்தை நான் வாழ்க்கையில கேட்டது கிடையாது.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பைக்கு பெட்ரோலில் ஓடுது, கார் டீசலில் ஓடுது, டிவி கரண்ட்ல ஓடுது. இது பெரிய கண்டுபிடிப்பான்னு கேட்கக்கூடாது. எங்களை மாதிரி பல பேர் பசங்களுடைய வாழ்க்கை கடனில் ஓடிக்கிட்டு இருக்கு. கடன், அதை அடைக்க ஒரு கடன், அதை அடைக்க இன்னொரு கடன், இப்படி தான் போயிட்டு இருக்குது. இதில் அத்விகா வந்துக்கிட்டு போயிட்டு இருக்குது.
ஒரு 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 வினைத்தொகை மாதிரி இருக்கும் வாழ்க்கை.
இதில் வேற அவங்க வந்துட்டு இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள், இருக்கிறதெல்லாம் கடன் தான், எங்கே சந்தோஷமாக வாழ்றது?
யோசிச்சு பாருங்க. எனக்குண்ணே பேங்க்லேருந்து கால் பண்ணாங்க. உங்களுக்கு மாதம் 6000 எங்கள் பேங்க்கில் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு 60 வயசு ஆகும்போது 1 கோடி ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னாங்க.
அப்ப 2 வருஷத்துல உனக்கு கிடைச்சிருமே.
நான் சொன்னேன், இல்லை 60 வயசு தானே.
ஓ சாரி சாரி.
ஆமாம், உங்கள் வயசு கிட்ட இல்லை, என் வயசு தானே. நான் உடனே சொன்னேன், சார் இந்த மாதம் 6000 கட்டணுன்றீங்களே, இப்போ நீங்கள் அந்த 1 கோடி ரூபாய் இப்போ எனக்கு கொடுத்துருங்க, நான் 60 வரைக்கும் மாதம் 6000 6000 கட்டிக்கிட்டே இருக்கிறேன்னு சொன்னேன்.
ம்.
உடனே ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. நான் ஏதாவது தப்பாக சொன்னேன்னா?
கடன் இருக்கிற இளைஞன்கிற முறையில் இது தப்பு இல்லை, பேங்க் மேனேஜருங்கிற முறையில் தப்பு.
கரெக்டுங்க. எங்களை மாதிரி பசங்களுடைய வாழ்க்கைலாம் லாங் ஷாட்டில் பார்க்க உங்களுக்கு காமெடியாக தெரியும். க்ளோஸ்அப் வச்சு பாருங்கள் சார், முழு சோகம் எங்கள் கிட்ட தான் இருக்குமே. நாம ஒன்றுமே நடக்கலையேன்னு வருத்தப்படுவோம்.
சரி.
ஏதாவது ஒரு நல்ல நடந்தா இன்னும் இது எவ்வளோ நேரம் நீடிக்கும்னு தெரியலையேன்னு வருத்தப்படுவோம். இப்படி ரொம்ப ஓவர் திங்கர்ஸாக இருந்துகிட்டு இருக்கும். கருங்காலி மாலை போட்டால் உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும், எல்லா பிரச்சனையும் தீர்ந்துன்றாங்க.
ம்.
எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் கருங்காலி மரத்தையே கட்டி பிடிச்சி தூங்கினாலும் பிரச்சனை தீராது.
இப்ப அத்தனை பேரும் கை தட்டுறாங்களே, என்னன்னு சொல்லு? எல்லாம் மரத்துக்கு வெயிட்டிங்.
ஆனால் எங்களை மாதிரி பசங்களை உற்சாகப்படுத்துகிற ஒரே ஆள் வாழ்க்கையை நினைச்சு யார் தெரியுமா?
யாருமா?
எங்கள் பஸ்ஸு கண்டக்டர் மட்டும்தான். எப்போ பஸ் ஏறினாலும் போ போ முன்னாடி போயிட்டேரு, நடுவில் நிற்காத, முன்னாடி போயிட்டேரு அப்படின்னு. ஒவ்வொரு தடவையும் சில்லறை வாங்கும்போது அவர் தான் சேஞ்சை எதிர்பார்க்காத, சேஞ்சை நீ கொண்டு வா அப்படின்னு எங்களை உற்சாகப்படுத்துகிற ஒரே ஆள் அவர் மட்டும்தாங்க. இன்ஸ்டாகிராமில் இப்போ ஒரு சமீபத்தில் உலகமே அழிய போகுதுன்னு ஒரு தகவல் வந்துச்சு. உலகமே அழிய போகுதுன்ற போது என்ன பண்ணுறான், ஒரு பையன் போயிட்டு ஒரு பொண்ணுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். உலகமே அழிய போகுது, நான் இப்பயாவது உன்ட்ட ஒரு உண்மையை சொல்லிடுறேன், நான் உன்ட்ட ரொம்ப நாளாக சொல்ல நினச்சிட்டு இருந்தேன், நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறான். அதுக்கு அந்த பொண்ணு ஐடியிலேருந்து சொல்லிருக்குது, உலகமே அழிய போகுது, நானும் ஒரு உண்மையை சொல்கிறேன், நீ இவ்வளோ நாள் பேசிட்டு இருக்கே, நான் பொம்பளே கிடையாது ஆம்பளை அப்படின்னாங்களாம். இன்னைக்கு எப்படி தான் போயிட்டுருக்கு.
அருண் வாழ்க்கையில எவ்வளவு நடந்திருக்கு பாருங்க.
நைட்டு ஒவ்வொரு நாள் நைட்டும் தூக்கம் கம்மி, துக்கம் அதிகம் அப்படின்ற போது எதிர்கால வாழ்க்கையில் எங்கே சந்தோஷமாக இருக்க முடியும்? ஒவ்வொரு நாள் நைட்டும் ஃபீல் பண்ணுவோம், 50 MB வேஸ்ட்டாக போதே, 50 MB வேஸ்ட்டாக போதேன்னு. காலைல ஏன் சொன்னேன் வாழ்க்கையே வேஸ்ட்டாக போதேன்னு ஃபீல் பண்ணுவோம். வடிவேலு சொல்கிற மாதிரி அது போன மாதம், இது இந்த மாதம் அப்படின்னு தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்குது. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்கண்ணே, அதை நான் kalyanamalai மூலியமாக அது எல்லாருக்கும் உலகத்துக்கு சொல்லிக்கிறேன்.
சரி சொல்லுப்பா.
உனக்காக இனிமேல் ஒருத்தி பிறக்கவா போறா, எங்கேயாவது பிறந்திருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவளை பார்த்து நான் கேட்குறேன், ஒரு மிஸ்டு காலாச்சும் கொடு.
ஏன்னா இவரு தமிழ்நாடு முதல்வர், இந்திய பிரதமர். நம்பர் கேட்டோன்னே கிடைச்சிரும். அந்த பிள்ளை அங்கிருந்து இவருக்கு மிஸ்டு கால் தரும்.
சூரிய வம்சம் தேவயானி மாதிரி பொண்ணு வேணும்னு எதிர்பார்த்து, சரி அப்படி இல்லைன்னா கூட இப்போ திருச்சிற்றம்பலம் சோபனா மாதிரி இருக்கலான்னு பார்த்தா, சரி அதுவும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் குட் நைட் மூவியில் வர மாதிரி ஒரு பொண்ணு இல்லைனா கூட பரவாயில்ல, குட் நைட்டு மெசேஜ் பண்ணுறது கூட ஒரு பொண்ணு இல்லைன்ற போது தான் பெரிய ஏக்கமாக இருந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ நீ என்ன முடிவில் வந்திருக்கேன்னு சொல்லு எனக்கு.
சொல்லுவேன்,
நான் அந்த பட்டிமன்றம்லாம் அம்மா காலில் விழுந்து நான் ஒத்தி வச்சிடுறேன். இப்போ என்ன வேணும் உனக்கு?
எனக்கு பொண்ணு வேணும்.
என்ன இவ்வளோ லோக்கலாக இறங்கிட்டேன்?
வேற வழி தெரியல.
மரியாதைக்குரிய மீரா அம்மையார் அவர்களுக்கும் மோகன் சார் அவர்களுக்கும், இனிமேல் இந்த அருணை நீங்கள் அழைப்பதாக இருந்தால் முதலில் அவனுக்கு ஒரு வரனை பார்த்துவிட்டு அவனை வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் அவன் எல்லா மேடைகளையும் பெண் பார்க்கிற kalyanamalai மேடைகளாக மாற்றிவிடுவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
அத்விகா சொன்னாங்க, வேலைக்கு வந்து தோ வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு போகிறோம்.
சரி,
உண்மையிலே வேலைக்கு போகும்போது எங்களை மாதிரி ஒவ்வொரு பசங்களும் குணா கமல் மாதிரி போயிட்டுருக்கோம்.
சரி,
அதில் ஹெச்ஆர் கேட்குற கேள்விக்கெல்லாம் குணா கமல் மாதிரி பதில் வந்து அறிவு மாதிரி கொட்டும். அதை இங்கிலீஷில் சொல்லணும்னு நினைக்கும் போது வார்த்தை முட்டும். இன்னைக்கு எங்களை மாதிரி பசங்க ஒரு எம்பசியில் போய் பேச முடியுதா? ஒரு வெளிநாட்டை நினச்சி எவ்வளோ பயங்கள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நல்லா படிப்போம் பிரதர்.
படிக்கணும் படிக்கணும். கல்யாணத்தையே யோசிச்சா எப்ப படிக்க டைம் இருக்கும்?
நிறைவாக நான் இப்படி வச்சு என் பேச்சை முடிக்கிறேன்.
முடிச்சிருப்பா.
மகேந்திர சிங் தோனி சொல்வார், என் வீட்டில் நான் 3 நாய் வளர்க்குறேன். நான் ஒரு போட்டியில் ஜெயிச்சாலும் தோத்தாலும் அந்த 3 நாயும் என்கிட்ட அன்போடு தான் பழகும். ஆனால் மனிதர்கள் அப்படி அல்ல அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா இன்னைக்கு நம்ம ஜெயிச்சா என் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க, தோத்தா அன்ஃப்ரெண்ட் பண்ணக்கூடிய உலகமாக இருக்கும்போது எதிர்காலத்தை நினைச்சு நாங்கள் ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியாது. நிறைவாக இப்படி வச்சு முடிக்கிறேன். ஒரு சாதாரண கார் உருவாக வேண்டும் என்று சொன்னால் 13 மணி நேரம் போதும்.
ம்,
ஆனால் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் உருவாக வேண்டும் என்று சொன்னால் 6 மாத காலம் தேவை. ஒரு தரமான கார் உருவாகுவதற்கு 6 மாத காலம் தேவை. அது போலத்தான் நாங்கள் எங்களுக்கான காலத்தையும் டைமையும் இந்த சமூகம் ப்ரெஷர் கொடுக்காம இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் எதிர்காலத்தை நிம்மதியாக கடப்போம். ஆனால் எங்களை சுற்றி அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற போது நிச்சயமாக வாழ்க்கை கண்டு நாங்கள் மிரண்டு கொண்டு தான் இருக்கிறோம். அது எங்களை மிரள தான் வைக்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு,
வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி.
இளைய ரத்தம் என்ன போலியா, எழுதுவோம் புதிய இந்தியா. நல்ல வாய்ப்பு தந்த kalyanamalai சார்ந்த அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், ஜெய்ஹிந்த்.
அருமை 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 அருமை. மிக அழகா சொல்லியிருக்கார். ஏகப்பட்ட பிரச்சனைகள் எங்களை சுத்தி இருக்குன்னார். எங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்காம இருங்க, அழுத்தம் தராம இருங்க, நாங்க மகிழ்ச்சியா வாழ்ந்துருவோம். நீங்க தான் அழுத்தம் தராம இல்லையே, அவ்வளோ வினாக்களை முன்வைக்கிறீங்க, அவ்வளோ அழுத்தங்களை கொடுக்குறீங்க, நாங்கள் எப்படி மிரளாம வாழ்றது, எதிர்காலம் குறித்த சிந்தனையில மிரளாம எப்படி வாழ்றதுன்னு மிக அழகான வாதத்தை வச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வக்கீல் பேசினார்னா ஒரு வக்கீல் மறுபடியும் வந்து வாதிட்டு தான் ஆகணும், பதில் சொல்லியே தீரணும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை இளைஞர்களை மகிழ வைக்கிறது என்று பேசுவதற்கு ஹரி பாலகிருஷ்ணன் அவர்களை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு பாராட்டி அழைக்கிறேன்.